தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதுதான் உங்கள் சமூக நீதியாடா, திமுக கடைபிடிக்கும் சமத்துவம் இதுதானா அப்படின்ட்டு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். மாமன்னன் ஒரு திரைப்படம் சமீபத்தில் வெளியாயிருந்தது. அந்த திரைப்படத்தோட கரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேரில் உட்கார்றது தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வெறும் சேர் மட்டும் கிடையாது, ஆதிக்க மனநிலையில் இருப்பவங்களுக்கு சமமாக நாம் அமர்வோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திக்க முடியுன்றதை உதயநிதி மூலமாகவே காட்டி, அதுவும் சமூக நீதி கட்சியில் இருந்து கொண்டே இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கு அப்படிங்கிறத திமுகவோட அப்பட்டமான அந்த மோசமான முகத்தை உரித்து காட்டியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாராட்டிற்குரிய விஷயம். அதே போல தான் இன்றும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. சமூக நீதி காவலர்கள் என்று தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்ளும் திமுகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவரும் தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சருமான ஐயா MRK செல்வம் அவர்கள், அவர் மட்டும் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தம்மை சந்திக்க வந்த பரங்கிப்பேட்டை ஜமாத்தை சேர்ந்த இஸ்லாமிய பிரதிநிதிகளை நாற்காலியில் இருந்து நிற்க வைத்தே பேசியுள்ளி அனுப்பியுள்ளார். இதுதான் திமுக கடைபிடிக்கும் சமத்துவமா? இஸ்லாமிய பெருமக்களை வெறும் வாக்கு வங்கிகளாக இன்னும் எத்தனை காலத்திற்கு திமுக ஏமாற்றப் போகிறதோ? இஸ்லாமியர்களின் வாக்கு வேண்டும், அவர்களுக்கான அடிப்படை உரிமை வேண்டாமா? நீண்டகால இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவில்லை. நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கவில்லை. குறைந்தபட்சம் இஸ்லாமிய பிரதிநிதிகளை சமமாக உட்கார வைக்கக்கூட மனமில்லையா? கடைபிடிக்க முடியாத சூழ்நிலையிலும் கடைபிடிப்பதற்கு பெயர்தான் மாண்பு. மக்களால் மாண்புமிகு அமைச்சர் என்று மரியாதையோடு அழைக்கப்படும் உயர்ந்த பொறுப்பினை வகிப்பவர் சக மனிதர்களை மரியாதையோடு நடத்தும் அடிப்படை மனித பண்பு கூட இல்லாமல் நடந்து கொள்வதுதான் திராவிட மாடலா? இதுதான் 50 ஆண்டு காலமாக தமிழ் மண்ணில் திமுக கட்டி காத்த சமூக நீதியா? இதுதான் திராவிடம் வளர்த்தெடுத்த சுயமரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியும் அந்த செருப்பால் அடித்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அடித்து கேட்டிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். உண்மையாக எங்கேயாவது இந்த திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு தெரிகிற அந்த கும்பல்கள்லாம் இதற்கு பதில் சொல்வார்களா பார்ப்போம். மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.